Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். திமுகவினுடைய 4 ஆண்டு ஆட்சி முடிந்து 5வது ஆண்டு தொடங்கி இருக்கிறது. திமுக தேர்தல் வாக்குறுதி 505 தேர்தல் வாக்குறுதி. இந்த தேர்தல் வாக்குறுதி அத்தனையும் இந்த 4 ஆண்டு காலத்தில் இந்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு விட்டதா என்ற கேள்வியோடு நாம் பத்திரிகையாளர்களை, பத்திரிகை முதலாளிகள், பத்திரிகை எடிட்டர்கள், பத்திரிகை நிருபர்கள், இப்படி அனைவரையும் முதலமைச்சர் நேரடியாகவே வரவழைத்து சந்தித்து திமுகவின் ஆட்சியினுடைய நிறை குறைகளை சொல்லுங்கள். 4 ஆண்டு ஆட்சி இந்தியாவுக்கே வழிகாட்டி இருக்கிறோம். இந்த 4 ஆண்டு ஆள காட்சி நாங்கள் மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறோம் என்று முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். 505 தேர்தல் வாக்குறுதிகள். அதை நாம் பார்க்கிற பொழுது 505 வாக்குறுதிகளும் நிறைவேற்றப்பட்டு விட்டதாக முதலமைச்சர் சொல்லுகிறார். ஆனால் 32 வாரியம் அமைப்ப முடித்து விடுவோம் என்று தேர்தல் வாக்குறுதி அந்த புத்தகத்தில் தேர்தல் அறிக்கையாக வந்திருக்கிறது. இப்பொழுது எத்தனை வாரியம் அமைக்கப்பட்டிருக்கிறது? வாரியம் ஏறக்குறைய 36 வாரியம். விவசாய தொழிலாளர் வாரியம், கட்டுமான தொழிலாளர் வாரியம், ஆட்டோ தொழிலாளர் வாரியம், சலவை தொழிலாளர் வாரியம், முடிதிருத்துவோர் வாரியம், தையல் தொழிலாளர் வாரியம், காலணி தோல் மிதியடி செய்கிற தொழிலாளி வாரியம், மண்பாண்ட தொழிலாளி வாரியம், உப்பள தொழில், இப்படி பல வாரியங்கள். இதில் ஆட்டா தொழிலாளர் தமிழ்நாடு முழுக்க 1 லட்சம் பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு காவல்துறை அடக்குமுறை, இப்பொழுது மருத்துவ உதவி இல்லை, சட்ட உதவி இல்லை, காவலர்கள் அவர்களுக்கு கடுமையாக பாதிக்கப்படுவதாக ஆட்டோ தொழிலாளர்கள் சொல்லுகிறார்கள். இதற்கெல்லாம் அவர்களுக்கு எந்த வாரியமும் அமைக்கப்படவில்லை. மண்பாண்ட தொழிலாளர்கள், உப்பள தொழிலாளர்கள், சலவை தொழிலாளர்கள், முடிதிருத்தும் தொழிலாளர்கள், இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். மீனவர் தொழிலாளி, இப்படி எந்த உறுதிமொழியும் இதுவரை நிரப்பப்படவில்லை.
32 அமைச்சர்கள், 32 அமைச்சர்களும் மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு அந்த மக்களிடம் மீண்டும் தனிப்பட்ட செல்வாக்காக இருக்கிறார்கள். அவர்கள் அன்ன போஸ்டாக வெற்றி பெற்று விடுவார்கள் என்று எந்த அமைச்சராவது எந்த சட்டமன்ற உறுப்பினராவது நெஞ்சை தொட்டு சொல்ல முடியுமா? அல்லது தோளை தொட்டு சொல்ல முடியுமா? முடியாது. ஒரு தொகுதிக்கு செந்தில் பாலாஜி வசமும் நேரு வசமும் 25 கோடி ரூபாய் ஒதுக்கப்படுமா என்று கேள்வி கணைகளோடு நிற்கிறார்கள் அந்த வெற்றி பெற்ற திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள். அவர்களுடைய நம்பிக்கை தலித் வாக்குகள், கிறித்துவ வாக்குகள், முகமதிய வாக்குகள். இந்த வாக்குகள் வந்துவிட்ட காரணத்தினாலே எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என்று இருமாப்போடு இருக்கிறார்கள். அதிமுக தோல்வி பயத்தோடு இருக்கிறார்கள். அதிமுகவில் கிறித்துவ, முஸ்லீம், படித்த தலித் இளைஞர்களுடைய வாக்கு தங்கள் பக்கம் வராமல் திமுக பக்கம் நாங்களே தள்ளிவிட்டு விட்டோம் என்று வருத்தத்தோடு இருக்கிறார்கள். சரி, திமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே கொடுக்கப்பட்ட அத்தனை வாக்குறுதிகளிலே ஒன்றொன்றாக வருவோம். விவசாய தொழிலாளர்களுக்கான இன்சூரன்ஸ், பயிர் பாதுகாப்பு. பயிர் பாதுகாப்பு என்பது எந்த ஒரு நிறுவனத்திடம் விவசாயி அந்த ஈட்டுத்தொகையை கட்டுகிறானோ அந்த நிறுவனம் விவசாயிகளுக்கு பயிர் இன்சூரன்ஸு பணத்தை கொடுப்பதில்லை. அந்த நிறுவனம் அமைச்சருடைய பினாமி நிறுவனமாக செயல்பட்டு அந்த நிறுவனம் தப்பி ஓடி போய் விடுகிறது. தமிழ்நாடு இந்தியாவில் மூன்றாவது தொழில் மாநிலமாக இருக்கிறது. நாங்கள் பல ஆயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு நிதி ஆதாரத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த கேரியர் நிறுவனம், கேரியர் ஏர் கண்டிஷன் நிறுவனம், இந்த நிறுவனம் இப்பொழுது ஆந்திராவுக்கு சென்று விட்டது. திருப்பதி சென்னை தடாவுக்கு முன்னால் இருக்கக்கூடிய சிசிடி கிராமத்திற்கு சென்று விட்டது. ஐயாயிரம் குறைய பிரீமியர் எனர்ஜி நெல்லூர் நாயுடுபேட்டைக்கு சென்று விட்டது. எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் ஏறக்குறைய 5000 கோடி ரூபாய், 5000 பேர் வேலை பார்க்கக்கூடிய நிறுவனம். தமிழக அமைச்சர்கள் சொல்ல போனால் டிஆர்பி ராஜாவுடைய மெத்தனத்தால் அவருடைய கையூட்டு அழுத்தத்தினால் அந்த நிறுவனம் ஆந்திராவுக்கு சென்று விட்டது. அதே போல கேரியர் நிறுவனம் ஆந்திராவுக்கு சென்று விட்டது. ஆட்டோமொபைல் நிறுவனங்கள், ஐடி நிறுவனங்கள், உணவு பதப்படுத்துகிற நிறுவனங்கள், இப்படி ஏறக்குறைய 9700 கோடி ரூபாய் முதலீடுகள் எங்கே போயிடுச்சுன்னா ஆந்திரா பக்கம் போய்விட்டது. இதற்கு யார் பொறுப்பு? நிலம் ஆர்ஜிதம் பண்ணப்படவில்லை, மின்சாரம் இணைப்பு கொடுக்கப்படவில்லை. இப்படி பல பிரச்சனைகளை இந்த திமுக அரசு மெத்தனமாக இருந்தது என்று அவர்கள் குற்றம் சாட்டிவிட்டு ஆந்திரா பக்கம் போய்விட்டார்கள். நீட்டுக்கு விலக்கு அளிப்பதற்கான ரகசியத்தை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னீர்கள். 4 ஆண்டு ஓடி முடிந்து 5வது ஆண்டு நடக்கிறது. அந்த ரகசியம் இன்னும் வெளியே சொல்லப்படவில்லை. ரகசியம் உங்களுக்கே தெரியவில்லையா, அல்லது உங்களுக்கு தெரிந்து நீங்கள் வெளியே சொல்லவில்லையா? ஆக தேர்தல் வாக்குறுதிக்காக மலிவான வாக்குறுதிகளை கொடுக்கக்கூடியவர்கள் திமுகவினர் என்று உங்களை மருத்துவ மாணவர்களும் மாணவிகளும் வசைப்பாடுகிறார்கள். அதே போல 7000 கோடி ரூபாய் போக்குவரத்து தொழிலாளியினுடைய வைப்பு நிதி களவாடப்பட்டு விட்டது. அரசால் களவாடப்பட்டு அந்த வைப்பு நிதியை கேட்டு போக்குவரத்து தொழிலாளி போராடி கொண்டே இருக்கிறான். இன்று வரை அதற்கு எந்த விதமான பதிலும் இல்லை. அவன் வெறுங்கையோடு வாழ்நாள் முழுவதும் பேருந்தையும் ஓட்டி நடத்துனர் வேலையும் பார்த்துவிட்டு வெறும் மனிதனாக வீட்டுக்கு போய் கிடக்கிறான். அதே போல மத்திய அரசு கொடுத்த மாணவர் மாணவியர் கல்வி கடனை மத்திய மாநில அரசுகள் வங்கிகளை வசூல் செய்வதற்கு ரிலையன்ஸ் நிறுவனத்திடம் கொடுத்து விட்டார்கள். ரிலையன்ஸ் நிறுவனம் அடியாட்களை வைத்து மாணவர்களை மிரட்டுகிறது. இதற்கு மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஏழை விவசாயி அடமானம் வைத்திருக்கிற அந்த கூட்டுறவு வங்கியில நகைகளெல்லாம் நகைக்கடன் ரத்து செய்யப்படும் என்றீர்கள். 5 பவுனுக்கு உள்ளே இருந்தால் தான் ரத்து செய்யப்படும் என்று அறிவிப்பு கொடுத்த பிறகு பல பேருக்கு அது காணல் நீராக போய்விட்டது. அதே போல் சிலிண்டருக்கு 100 குறைப்பேன் என்றீர்கள், பெட்ரோலுக்கு 5, டீசலுக்கு 3, மதுவை ஒழிப்பேன், என்னுடைய முதல் கையெழுத்த மதுவை ஒழிப்பது தான்.
ஆனால் செந்தில் பாலாஜி மதுவை வைத்து தான் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான திட்டமே உருவாகிறது. மதுவை ஒழிப்பதாக சொன்ன திமுக அரசு மதுக்கடைகளை திருமண மண்டபத்துக்கே கொண்டு வந்து எலைட் பார், ரெஸ்ட்ரோ பார், இப்படி பல பார்களை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து அது தடுத்து நிறுத்தப்பட்டது. அப்ப இப்படி படிப்படியாக மதுக்கடைகளை மூடுவேன் என்று சொல்லுகிற திமுக ஆட்சி மதுக்கடையை பக்கம் மது ஆலை அதிபர்களிடம் மிகப்பெரிய செல்வாக்கு செலுத்தி கொண்டு மது ஆலைகளை பற்றி யோசிப்பதற்கே நேரம் இல்லை. சொத்து வரி, மின்சார உயர்வு, தொழில் வரி அத்தனையும் குறைப்பேன் என்று சொன்னவர்கள் இன்று வரை அதை பற்றி சிந்தித்து பார்ப்பதற்கே ஆள் இல்லை. கலைஞருக்கு பல்கலைக்கழகம் கும்பகோணத்தில் தயாராகிறது. GK மணி பாமகவில் உள்ள திமுகவினர் வைத்து பேச வைத்து கலைஞருக்கு பல்கலைக்கழகம் கட்டுவதுதான் உங்களுடைய முழுமையான வேலை என்று களத்திலே இறங்கிவிட்டீர்கள். அடுத்து கல்வி பொதுப்பட்டியலுக்கு சென்று விட்டது, டெல்லிக்கு சென்று விட்டது. மீட்டு தருவேன் என்று 50 ஆண்டு காலம் சொல்லிக்கொண்டே காதில் பூ சுற்றி கொண்டே இருக்கிறீர்கள். மீட்டு கொடுப்பதற்கான எந்த முயற்சியும் இல்லை. தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி மொழி, அரசு மொழி, அரசு அலுவலக மொழி என்று 50-60 ஆண்டு காலம் நீங்கள் சொல்லி சொல்லி இப்பொழுதுதான் இனியும் ஏமாற்ற முடியாது என்ற நிலையில் இப்பொழுதுதான் அதை அறிவித்திருக்கிறீர்கள். காவிரி பிரச்சனை என்ன ஆனதென்றே தெரியவில்லை. காவிரி கர்நாடகாவில் நீங்கள் கபினி, ஹேமாவதி, சாரங்கி போன்ற அணைகளெல்லாம் நிரம்பி வழிகிறது. ஆனால் தஞ்சை மாவட்டத்தில் குருவை காய்கிறது. இதெல்லாம் மக்களிடம் போய் சேரவே இல்லை. உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழி திமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்படும் என்று சொன்னீர்கள். இன்று வரை அதற்கான முயற்சி செய்யப்படவில்லை. கீழமை நீதிமன்றங்களில் எம்ஜிஆரால் அது சட்டமாக்கப்பட்டு கீழமை நீதிமன்றங்களில் தமிழ் வழக்காடு மொழியாக இருக்கிறது. இலங்கை தமிழர் பிரச்சனையில் 10 கோடி மக்களிடம் பொது வாக்கெடுப்பு எடுக்க போவதாக சொன்னீர்கள். ஆனால் இன்று வரை பொது வாக்கெடுப்பு என்கின்ற ஒரு காயை 1% கூட நகர்த்தவில்லை. வேல்முருகனுக்கும் முதலமைச்சருக்கும் என்ன முரண்பாடு? வேல்முருகன் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இனப்படுகொலை, மனித உரிமை மீறல், இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் இலங்கை போர்க்குற்றம், இதையெல்லாம் பொது வாக்கெடுப்பின் மூலம் இலங்கையை குற்றவாளி என்று அறிவிப்பதற்கு ஐநா சபைக்கு பொது வாக்கெடுப்பு தேவை. தமிழர்களிடம் 10 கோடி பேர் வாக்களித்தால் அது ஐநா சபையால் உன்னிப்பாக பார்க்கப்படும். ஆனால் நீங்கள் அதை மறைக்கிறீர்கள், தொடர்ந்து மறைக்கிறீர்கள். வேல்முருகனுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் என்ன முரண்பாடு? இதை அவர் உங்களை அம்பலப்படுத்தி விடுவார் என்று அவரை நீங்கள் கண்டுகொள்வதே இல்லை. நேரடியாகவோ மறைமுகமாகவோ வேல்முருகன் பல முறை இந்த கோரிக்கையை வலியுறுத்துகிறார். உலக தமிழர்கள் அத்தனை பேரும் வேல்முருகனிடம் வலியுறுத்துகிறார்கள். வேல்முருகன் உங்களிடம் வலியுறுத்துகிறார். நீங்கள் தான் முதலமைச்சர், அதிகாரத்தை வைத்திருக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இரட்டை வேடம் போடுகிறீர்கள். பாஜக உடைய சங்குகளாக, பாஜகவினுடைய ஊதுகுழலாக நீங்கள் இதை நடைமுறைப்படுத்த மறுக்கிறீர்கள். இலங்கை தமிழர் காவிரி பிரச்சனையை போல கச்சத்தீவு பிரச்சனையும் இன்று வரை 74 தாரை வார்த்தது திமுக ஆட்சி தான். 2025 திமுக ஆட்சி தான். டெல்லியிலே அதிகாரத்தில் இருந்த பொழுது நீங்கள் அதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. ஆக மீண்டும் தேர்தல் வருகிற பொழுது மீண்டும் பழைய அதே பிரச்சனைகளை நீங்கள் மீண்டும் கையில் எடுத்து செய்கிறீர்கள். அதே போல ஜேவினுடைய மர்ம மரணத்தை நீங்கள் விசாரிக்கிறேன், குற்றவாளியை தூக்கிலே போடுகிறேன் என்று சொன்னீர்கள். ஜே மர்ம மரணம் இன்று வரை ஏன் திமுகவால் கண்டுகொள்ளப்படவில்லை? அப்ப அதிமுகவோடு உங்களுக்கு மறைமுக உறவு இருக்கிறது, மறைமுக தொடர்பு இருக்கிறது. நேருவுக்கும் வேலுமணிக்கும் பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். வேலுமணியிடமிருந்து உள்ளாட்சித்துறை நேருவிடம் இருக்கிறது. நேருவிடமிருந்து காந்தி வேலுமணிக்கு செல்கிறது. வேலுமணியிடமிருந்து காந்தி நேருவுக்கு வருகிறது. நேரு அமெரிக்காவுடைய மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கிறார், TVH. வேலுமணியுடைய தம்பி செந்தில் குப்பை அள்ளுகிற கான்ட்ராக்ட் கொடுத்திருக்க கீழக்கரை ஜலாலோடு துபாயில் பெரிய ஹவாலா பல லட்சம் கோடிகளை வைத்து ஹவாலா பங்கு பரிவர்த்தனையில் ஜலாலோடு வேலுமணி பங்குதாரர். இப்படி கரும்பு விவசாயிகளுக்கு இன்று வரை தனியார் கரும்பு ஆலை, கூட்டுறவு கரும்பு ஆலையிலிருந்து நிலுவைத் தொகை இன்று வரை வந்து சேரவில்லை. இப்படி 100 நாள் வேலை 150 நாள் வேலையாக்கப்படும் என்றீர்கள், இன்று வரை ஆக்கப்படவில்லை. இப்படி பல கோரிக்கைகளை நீங்கள் தமிழக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். தாமிரபரணி, கருமேனி, நம்பியாறு இணைப்பு திட்டம் என்ன ஆனது? மீனவர் சமூகத்தை எஸ்டி பட்டியலில் இணைப்பீர் என்று சொன்னீர்கள். இப்படி பல வாக்குறுதிகளை காற்றிலே பறக்க விட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு நீங்கள் மீண்டும் சிறுபான்மை மக்கள், கிறித்துவர்கள், படித்த தலித் இளைஞர்களை நோக்கி வாக்குகளை பெறுவதற்கு செந்தில் பாலாஜி களமிறக்கப்பட்டிருக்கிறார், நேரு களமிறக்கப்பட்டிருக்கிறார். நேரு அமெரிக்க அதிபர் ட்ரம்போடு பங்குதாரர் ஆனாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அப்படி பல ஆயிரம் கோடி ஒரு சித்ரா என்ற ஒரு அதிகாரி மாநகராட்சியிலே 100 கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கிறார், 100 கோடி ரூபாயை அவர் கொள்ளையடித்திருக்கிறார் என்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு அதிகாரி. அங்கே நூற்றுக்கணக்கான அதிகாரிகள் நேருவுக்கு கப்பம் கட்டி கொண்டே இருக்கிறார்கள். இதையெல்லாம் கண்டும் காணாமல் இருப்பது நேரு எப்படியாவது நேரு காந்திகளை இறக்கி 100 சீட்டுகளை வெற்றி பெற வைத்து விடுவார் என்று நீங்கள் நம்புகிற காரணத்தினாலே நேருவிடம் அமைதியாக இருக்கிறீர்கள். ஆக மக்கள் அமைதியாக இருக்க மாட்டார்கள். 2026 தேர்தல் வருகிற பொழுது மக்கள் வெகுண்டெழுவார்கள். திமுகவுக்கு மாற்று சக்தியை கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. திராவிட இயக்கத்தை ஒழித்தளிக்க வேண்டிய வேலை இந்த மக்களுக்கு இருக்கிறது. திராவிட இயக்கத்தினுடைய வேர்களை அழிக்க வேண்டிய நேரம் வெகு விரைவில் வரும். அப்பொழுது தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கும். அதுவரை நாம் பொறுத்திருப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.